அனுகுமாரி திசாநாயகக்கு மண்டபலதாயிருக்கிறார் அவர்கிட்ட சொல்லுங்கள் அவங்க தான் எங்களுக்கு முதல் ஆயுதம் தந்தவங்க அதுபோல் என்னட்டு ஆயுதம் கேட்டவங்க மக்களை சொல்கிறத்துக்கு நான் கொடுக்கல அதனால் அவர் தலைவராக இருக்கல வேற தலைவராக இருந்தவங்க மட்டில் வந்து பொறுப்பாக கலைக்கப்போ சொல்லுங்க அவர் ஜனநாயகம் வந்தால் தேடி பார்க்கட்டும் அதால் ஜேபிக்கு சொல்கிற விஷயம் அருணகுமார் திசாநாயகனை வந்து நாங்கள் அச்சுறுத்தல் போடுறேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் மண்டல மாவட்டத்தில் ஆகக்கூட கூட தான் இருக்குது அப்போ அவர் ஜனநாயகத்தை பற்றி கேட்கிறாள் யோசிச்சு பொறுப்பான தலைவராக கேட்க போல அதே போல் இந்த நாட்டை தீக்குள்ளே தள்ளி அநியாயமாக இந்த யூனிவர்சிட்டி பிள்ளை எல்லாம் கொண்டு போய் ஒரு வன்முறையில் ஈடுபடுத்துகிற ஒரு கட்சி அது இந்த நாட்டை அழிக்க நினைக்கிற ஒரு தலைவர் வந்து எங்களோட மண்ணில் வந்து அப்படி பேசினதேட்டு கவலை அடைகிறார் அவங்க தான் ஒரு பிரபலியமான குழு அதே போல் தமிழக திருப்பி கட்சி ஆரம்பத்தில் எங்களுக்கு ஆயுதம் தந்தது அவங்க தான் எங்கள்கிட்ட ஆயுதம் கைமாறினதாக அவங்க தான் மொன் அந்த ஆயுதங்களை தேடி இருக்கிறதுக்கான படிச்சியை சொல்லி அன்றும் சேனாக்கான் நான் சொல்ல விரும்புகிறேன்